அன்பார்ந்த Valar Farm7 YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 4 பல்லு தலையீத்து கறவை மாடு, அதாவது இன்று கன்று ஈன்றது. அதாவது 9/12/2024 அன்று கன்று ஈன்றது. மாடு பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடு. இதன் விலை பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இது இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டிக்கு அருகில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் Valar Farm7 YouTube சேனலில் உங்கள் கால்நடைகளை விளம்பரம் செய்து விற்று பயன்பெற டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.